என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கும் உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தியவர்களுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அதைத்தான் உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் அப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை உணர்ந்ததனால்தான் இந்த கருப்பன் இப்பொழுது ஆவேசம் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த அப்பனின் ஆட்டம் அங்கே எப்படி இருக்கப் போகின்றது, அதனால் அவர்களுக்கு என்ன நடக்கப் போகின்றது, இதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகின்றது என்பதனை உன் அப்பன் இப்பொழுது உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையை, யாருக்காகவும் எதற்காகவும் கண்கலங்கக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை இப்பொழுது கண்கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அதற்கு காரணம், யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே என் பிள்ளை ஏமாற்றப்பட்டதுதான். என்ன நடந்தாலும் தாங்கிக் கொண்டிருப்பேன், ஆனால் இப்படி நம்பிக்கை துரோகத்தை செய்துவிட்டார்களே என்று என் பிள்ளை கதி கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரம் இந்த அப்பன் உனக்கான நல்ல வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அதிகமாக நம்பியவர்கள் கொடுப்பதுதான் நம்பிக்கை துரோகம். இவர்கள் தனக்கு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று நன்றாக தெரிந்துவிட்டுதான் செய்திருக்கின்றார்கள். இதுவெல்லாம் சட்டென்று நடந்த விஷயம் கிடையாது. முன்கூட்டியே உனக்காக திட்டமிட்டு அவர்கள் செய்த விஷயம். அப்படியானால் இந்த துரோகம் வேண்டும் என்றே நடந்தது. இதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது சற்று கவனமாக கேள். ஏனோ தானோவென்று கேட்டுவிட்டு அதன் பிறகு கஷ்டம் குறையவில்லை என்று சொல்லி புலம்பக்கூடாது. என் பிள்ளையை, அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை நினைக்கின்ற இவர்கள் ஏற்கனவே திட்டமிட்டுதான் செய்கிறார்கள் என்றால் இதற்காக வருந்துவதனால் உனக்கு என்ன பலன்? நீ வருந்துவதனால் உன்னுடைய மனநிலை கெட்டுப்போகும். உன்னுடைய உடல்நிலை அதோடு சேர்ந்து கெட்டுப்போகும். என் குழந்தையே, இதுதானே அவர்களின் எண்ணம். உனக்கு நல்லபடியாக பழகி ஒரு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு அந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்கின்ற வேதனைகளைக் கண்டு ரசிக்க வேண்டும். நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்கிறாய் என்பதனை பார்க்க வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசிக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களைக் கண்டு என் பிள்ளை நீ மனமயங்கி நிற்காதே. இந்த மனிதர்கள் எல்லோரும் அவருடைய எண்ணங்கள் வித்தியாசமானதாகத்தான் இருக்கின்றது.
ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் அவர் அவர்கள் செய்கின்ற காரியங்கள் தான் சரி என்று நினைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இதிலிருந்தெல்லாம் நிச்சயமாக நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த கருப்பனத்தனை சாதாரணமாகவெல்லாம் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க கிளம்பவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் அவர்கள் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டது. எத்தனையோ விஷயங்கள் அவர்களுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் அவர்கள் பெரிதுபடுத்தவில்லை. இதையெல்லாம் அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் யார் நம்மை என்ன செய்துவிட முடியும், நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் இஷ்டத்திற்கு செய்ய தொடங்கியதன் பலன்தான் இன்று இந்த கருப்பனின் கோபத்திற்கு காரணமாகிவிட்டது. கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்டிவிட்டேன் என்றால் இவர்கள் வாழ்க்கையே இல்லாமல் போய்விடும். இவர்கள் பிறந்ததற்கான பலனே இவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏற்கனவே அடுத்தவர்களின் பிரச்சனைகளில் மூக்கை நுழைத்ததற்காக தன்னுடைய வாழ்க்கை எந்த நிலைக்கு ஆளாகுமோ என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு கருப்பனிடத்திலும் இருந்து தண்டனை கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஒரு நொடி கூட துளிர்த்து நின்றுவிட முடியாது. எதையுமே இவர்களால் செய்துவிட முடியாது. என் பிள்ளையே, என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று தெரியாமல் இவர்கள் செய்கின்ற காரியத்தினால் அடுத்தவர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றதே, அவர்களின் கண்ணீருக்கு நாம் காரணமாக நிற்கின்றோமே என்கின்ற குற்ற உணர்ச்சி சிறு துளி அளவு கூட இல்லாமல் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தான் செய்தது துரோகம், தான் செய்தது பாவம் என்று இங்கு நிறைய பேருக்கு தெரிவதில்லை. என் பிள்ளையே, இந்த கருப்பன் இப்பொழுது நிறைய பேரை கண்டுவிட்டேன். தெய்வத்தை உடலில் சுமப்பது போல நாடகமாடி கொண்டிருக்கின்ற நிறைய பேர் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உண்மையாகவே தெய்வம் உடலில் வருகின்றவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் எப்பொழுதும் மனதில் இருக்கும். யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய நினைக்க மாட்டார்கள். யாரொருவர் அடுத்தவர்களை தன் வசமாக்க வேண்டும், நாம் தெய்வ சக்தி கொண்டவர்களாக இருந்தால் தெய்வம் எப்பொழுதும் நம்மை தேடி வரும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது போன்ற மனிதர்கள் தன்னிடத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மறைத்து மற்றவர்கள் முன்னிலையில் நாடகமாட துடிக்கின்றார்கள் அல்லவா? இவர்களுக்கான தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு சென்று விடலாம் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக தங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் தண்டனை கிடைக்கும் என்பதனை அறிந்திருக்கவில்லை. நாம் செய்வதுதான் சரி, நாம் செல்கின்ற பாதைதான் சரி, நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் தான் சரி என்று நினைத்து அவர்கள் சரியாக செய்வது போல சரியாக தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயம் உண்டு. என் பிள்ளையே, இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் எண்ணி ஒரு நாளும் நீ வருத்தப்படாதே.
செய்கின்ற பாவம் இந்த பிறவி இல்லை என்றாலும் அடுத்த பிறவியில் இல்லை என்றாலும் அவர்களினுடைய எதிர்கால சந்ததிகளை பாதித்துவிடும். என் பிள்ளையே, அதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். இவர்கள் பட வேண்டிய வேதனைகளை எல்லாம் இவர்களினுடைய வருங்கால சந்ததிகள் சேர்த்து அனுபவிப்பார்கள். ஒருவரிடம் அதிக நம்பிக்கை கொடுத்துவிட்டு அதன் பிறகு அவர்களுக்கு உதவாதது போல நின்று கொண்டிருப்பது இந்த மனிதர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாவம். யார் தன்னை நம்பி நம்மிடத்தில் எல்லாவற்றையும் சொன்னார்களோ அவர்களையே இப்பொழுது தனக்கு எதிரிகளாக்கி நிற்க வைத்து கொண்டிருப்பது மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்தை செய்கின்ற இவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் எதுவாக இருந்தாலும் சற்று பொறுமையாகத்தான் செய்யும். ஆனால் அது செய்து கொடுத்து முடித்துவிட்ட பிறகு அவர்களின் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாக மாறிவிடும். எல்லா சூழ்நிலைகளும் தலைகீழாக மாறிவிடும். எல்லா மாற்றங்களும் இவர்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நமக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்வார்கள். என் பிள்ளையே, கருப்பனின் அன்பு அத்தனை சாதாரணமாக யாருக்கும் கிடைத்து விடாது. என் பிள்ளை, உனக்கு இது கிடைக்கும் பொழுது நீ பெருமைப்பட்டுக்கொள். அப்பனின் அன்பினை நான் பெற்றிருக்கின்றேன், என்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்று. யார் நினைத்தாலும் என் வாழ்க்கையில் எந்த சோதனைகளையும் கொடுத்துவிட முடியாது என்று. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த அப்பன் அத்தனை சாதாரணமாகவெல்லாம் கொடுத்து விடுவது கிடையாது. ஏனென்றால் எது கொடுத்தாலும் என் பிள்ளைக்கு அது நிரந்தரமானதாகவும் என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு அது ஏதுவானதாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அடுத்தவர்கள் இந்த விஷயத்தை பெற்றுவிடக்கூடாது. அடுத்தவர்கள் இந்த விஷயத்தை பெற நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த கருப்பனின் ஆட்டம் முடியும் பொழுது உன் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் பழைய நிலைக்கு திரும்ப வரும். நீ எதையெல்லாம் நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் தொலைக்க நினைத்தாயோ அவையெல்லாம் மீண்டும் உன் கைகளுக்கு சந்தோஷமாக மாறும். என்ன நடக்கிறது என்று நினைத்து வேதனைப்படாதே. எது நடந்தாலும் உனக்கான சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வருகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்காது என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இவையெல்லாம் நீயாகவே ஏற்றுக்கொண்டது. எதிரிகளையும் துரோகிகளையும் அருகில் வைத்து கொண்டு கஷ்டங்கள் வராது என்று நினைத்தால் எப்படி வராமல் இருக்கும்? வரத்தான் செய்யும். இவர்களை எந்த இடத்தில் வைத்திருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நீ வைத்திருக்க வேண்டும். அதை அப்பொழுது தவற விட்டு விட்டாயல்லவா? இனிமேலாவது சரியாக எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் இனி உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக தொடர்ந்து வரும்.
என் பிள்ளையே, இவர்கள் இன்றும் திருந்தவில்லை என்றால் அதற்கான சோதனை காலத்தை இவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். கருப்பன் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அத்தனை அதிசக்தி வாய்ந்த தண்டனையாக இருக்கும். மனமகிழ்ச்சியோடு இரு. வந்த சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார்கள். அந்த அளவிற்கு அவர்களுக்கு சரியான பாடத்தினை நான் புகட்டி கொடுக்கப் போகின்றேன். பொறுத்திரு, எல்லாம் நன்மைக்குத்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.